கார் செட்டில் முத்துவும் செல்வமும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ செல்வம் இருந்துட்டு, என்ன முத்து ஃபோனை வந்துட்டு காணோம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது தகவல் தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ முத்து இருந்துட்டு, எங்கே செல்வம் ஒன்றுமே கூப்பிட்டு சொல்லவே இல்லை, அதுதான் வந்துட்டு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வந்து நான் ஃபோனே வேணும்னு அர்ஜென்ட்டாக தொலாவினேன், அதுதான் ரிலீஸ் ஆகி இப்போ எல்லா பிரச்சனையும் ஆயிடுச்சு, இனி அந்த ஃபோன் கிடச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படிங்கிறாரு. அப்போ செல்வம் இருந்துட்டு, எனக்கு என்னமோ அந்த வீடியோவை எடுக்கணும் அப்படிங்கிறக்காக யாரோ ஃபோனை வேணுன்ட்டே திருடின மாதிரி தான் தோணுது அப்படிங்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, ஆமாம் செல்வம் எனக்கும் வந்துட்டு அதே டவுட்டு தான், அதை திருடுனது யாருன்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலர் சவாரி வந்துட்டு கால் வருது. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. இங்கே முத்து காரில் வந்துட்டு இருக்க வழியில பார்த்தீங்கன்னா பிஏ ஒரு கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா முத்து பார்த்துறாரு. இவன் நம்ம கிட்ட அடி வாங்கினவன் தானே, அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மனோஜுக்கு வந்துட்டு லெட்டர் எழுதி பிளாக்மெயில் பண்ணவன் தானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இப்போ முத்து காரை நிறுத்திட்டு உடனே ஓடி போய் அந்த பிஏவை பிடிச்சிட்டு, டே இத்தனை நாளா உன்னதாண்டா வந்துட்டு தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாரு. இங்கே முத்துவை பார்த்து பிஏக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. டே எதுக்குடா மனோஜுக்கு லெட்டர் எழுதி பிளாக்மெயில் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பிஏ பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாலும், இல்லைங்க நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் பண்ணலைங்க, நீங்கள் யாரும் நினச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லவும், எனக்கு தெரியாதாடா உன்னை, ஏதோ சாமியார் வேஷம் போட்டுட்டு வந்தா எனக்கு அடையாளம் தெரியாதா, நீ அந்த லெட்டர் எழுதுனது மட்டும் இல்லாமல் நான் தான் வந்து அவனை பிளாக்மெயில் பண்ணி லெட்டர் எழுதிருக்கேன்னு சொல்லி அவங்ககிட்ட என்ன போட்டு கொடுத்துருக்கீல்ல, உன்னை வந்து சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி போட்டு அடி அடி நடிக்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சிட்டி பிஏக்கு கால் பண்ணவும் அதில் பார்த்தீங்கன்னா சிட்டின்னு பேர் வருது. அதை பார்த்துட்டு முத்து வந்துட்டு, இது என்ன சிட்டின்னு பேர் வருது, சிட்டிக்கு இவனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து அட்டன் பண்ணுடா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இங்கே பிஎம் பார்த்தீங்கன்னா ஹலோன்னு சொல்லவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா உடனே ஃபோனை பிடுங்கிடுறாரு. அப்போ சிட்டி இருந்துட்டு, என்ன நான் சொன்ன மாதிரி வந்து ஊர் விட்டு கிளம்பிட்டியா, ரோஹிணி மட்டும் உன்னை பார்த்தா அப்படின்னா வந்துட்டு நீயும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே மாட்டிக்குவோம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஊருட்டு நீ கிளம்பு, அதான் வந்து உனக்கு நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிட்டி இப்படி சொன்னதை கேட்டு இங்க முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்போ இவனுக்கு சிட்டிக்கு என்ன சம்மந்தம், அது இல்லாமல் இதில் பார்லரமா எங்கே இங்கே வந்துச்சு, இவங்க மூணு பேத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட அந்த பிஏவை பார்க்குறாரு.